நம்ம இன்னைக்கு வாழைக்கப்பம் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ நாலு வாழைப்பழம் எடுத்திருக்கோம். ஒரு வாழைப்பழத்தை தொலியை உரித்து எடுக்கணும். தொலியை உரித்து எடுக்கணும். நீட்ட நீட்டமாக நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். இப்படி சின்ன சின்னதாக கட் நீட்ட நீட்டமாக சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். வாழைப்பழம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இது இனி பிளேட்டில் மாற்றி வைப்போம். மாற்றி வச்சுட்டு மாவு பிசைய போவோம். மைதா மாவு இருநூறு போடணும். கலர் பவுட்ரு லைட்டாக போடணும். நம்ம எல்லோ யாக்கு எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூனு ஒயிட் சுகர் போடணும். லைட்டாக உப்பு போடணும். அரை கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி பிசையணும். இனி மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இனி வாழைக்கப்பம் சுட போகிறோம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் காஞ்சதும் பழத்தை எடுத்து மாவில் நல்லா முக்கி எடுக்கணும். முக்கி எடுத்து கொதிச்ச எண்ணெயில் போடணும். மறைப்பு மறைச்சு போடணும் எல்லாத்தையும். சைடெல்லாம் சோத்து வந்ததும் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு. இதை இனி நம்ம பிளேட்டில் மாற்றி வைப்போம்.
Vazhakka appam ready friends. வாங்க டேஸ்ட் பார்ப்போம். இப்போ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குது.